இன்றைக்கி நாம் பச்சை பட்டாணியும் மீல் மேக்கரும் சேர்த்து ரொம்பவே டேஸ்ட்டாக ஒரு குருமா குழம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். Hello friends, welcome to my lovable recipes. அதுக்கு ஃபஸ்ட்டு குக்கர் அடுப்பில் வச்சு சூடுபடுத்திக்கலாம். சூடானதுக்கப்புறமா அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, 3 கிராம்பு, ஒரு பட்டை, 2 ஏலக்காய் சேர்த்து இது எல்லாத்தையுமே ஒரு 2 நிமிஷத்துக்கு வறுத்துக்கிடலாம். நல்லா மணம் வர்ற அளவுக்கு அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கங்க. இது நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கங்க. அதே குக்கரை மறுபடியும் அடுப்பில் வச்சு ஒரு 100 கிராம் தேங்காவை நல்லா குட்டியாக வெட்டி சேர்த்துக்கிடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிடலாம். இப்போ தேங்காய் வந்து நல்லா வறுத்துக்கிடலாம். தேங்காய் நல்லா வறுப்பட்டு கலர் மாதிரி மணம் வரணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுப்பட்டதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்து மறுபடிக்கும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். ஃபர்ஸ்ட் நாம் வறுத்த கரம் மசாலாவை மிக்ஸி ஜாருக்குள்ளே சேர்த்து அது கூட தேங்காவையும் சேர்த்து நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து மறுபடியும் அதே குக்கரை அடுப்பில் வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு தக்காளியை நல்லா குட்டியாக வெட்டி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கி வரணும். பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இப்போ இதை வந்து இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிடலாம். இது ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அது கூட சேர்த்து இதையும் அரைச்சிக்கிடலாம். மறுபடிக்கும் குக்கரில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா 2 துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, ஒரு 1/4 ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்து பொரிய விட்டுக்கோங்க. இது பொரிஞ்சதுக்கப்புறமா குட்டி குட்டியாக வெட்டின 2 பெரிய வெங்காயம் எடுத்திருந்த மீடியம் சைஸ் வெங்காயம் அதையும் உள்ளே சேர்த்துக்கிறலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா லைட் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியை ஒரு தக்காளியை வெட்டி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கி வரட்டும். ஒரு 100 கிராம் காஞ்ச பச்சை பட்டாணி எடுத்து நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை நான் உள்ளே சேர்த்துக்கிறேன். ஒரு 100 கிராம் மீல் மேக்கர் எடுத்து நல்லா வெந்நீரில் போட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறமா நல்லா இந்த மாதிரி பிழிஞ்சு உள்ளே சேர்த்துக்கங்க. ரெண்டுமே நான் 100 100 சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறமா இப்போ வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அடுப்பை லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், 3/4 ஸ்பூன் வத்தத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். அடியில் பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஒரு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம்ல, கரம் மசாலா, தேங்காய், தக்காளி, வெங்காயம், அந்த பேஸ்ட்டை வந்து இப்போ உள்ளே சேர்த்துக்கிடலாம்.
Mixie jar அலசிட்டு கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தண்ணியும் சேர்த்து நான் சேர்த்துக்கிறேன். தடவை நல்லா கலந்துட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாம். அதுக்கப்புறமா குருமாக்கு எந்த அளவுக்கு நமக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம உப்பு சேர்க்கலாம், இப்போ தான் சேர்க்கோம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்துட்டு உப்பு உரப்பெலாம் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க இந்த ஸ்டேஜில். அதுக்கப்புறமா குக்கரை மூடி போட்டு மூடி ஒரு 3 விசில் போட்டு எடுத்துக்கலாம். 3 விசில் வந்து ப்ரெஷர் எல்லாமே போனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணியாச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட குருமா குழம்பு வந்து ரொம்ப சூப்பராக தயாராகிருச்சு. மூடியை ஓப்பன் பண்ணும்போதே நல்லா வாசமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ் குழம்பு. நல்லா ஒரு கொத்து கருவேப்பிலையை மேல் டாப்பில் தூவி கலந்துட்டு ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த குழம்பை சர்வ் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், நல்லா டேஸ்ட்டாக வாசமாக சூப்பராக நம்மளோட பட்டாணி மீல்மேக்கர் குருமா குழம்பு வந்து தயாராகிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நாம் இதை சர்வ் பண்ணிடலாம். இதை வந்து எல்லா டிஃபன் ஐட்டத்து கூடவும் ஒயிட் ரைஸ் கூடவும் போட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அமிர்தமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கட்டாயம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த லிங்க் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் உங்கள் பொண்ணான கையால் நம்மளோட சேனலை subscribe பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.